கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டி இசை எஃப்எம் நிகழ்ச்சிகள். தொடர்கிறது கதை நேரம், கேளுங்கள்.
வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் சரிதாத்த வழக்கம் போல் ரொம்ப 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 அழகான கதையோடு வந்திருக்கேன். இன்னைக்கு எதுக்கு இத்தனை ரொம்ப போடுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு யோசனை வரலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை நம்ம குழுவில் கதை சொல்லிட்டு இருக்கிற இன்னொரு அத்தையோட கதை. ஆமாம், அவங்க நம்ம பூங்குடி அத்தை தான். இவங்க யார், என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரியாது தானே. இப்போ நான் சொல்கிற கேட்டுக்கோங்க. இவங்க யார் அப்படின்னா, நம்ம ஸ்கூலில் டீச்சர்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி கல்லூரியில் இருப்பாங்க இல்லையா ஆசிரியர், அப்படி கல்லூரி விரிவுரையாளராக முதல்ல இருந்தாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்போது குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் கதை சொல்கிற கதை சொல்லியாகவும் மேடை பேச்சாளராகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பெரிய வாசிப்பாளர், நிறைய புத்தகங்கள் பிடிக்கும் அவங்களுக்கு, நிறைய புத்தகங்களை வாசிப்பாங்க. அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களோட வாசிப்பை மேம்படுத்துறதுக்காக புத்தகங்களையும் வாங்கி கொடுத்துட்டு வர்றாங்க. ஆமாம், என்ன சொல்கிறது, ஃப்ரீயாக இவங்களோட காசு போட்டு புத்தகங்களையும் பள்ளிகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு வராங்க. ஏராளமான விருது வாங்கியிருக்காங்க. தஞ்சை பிரகாஷ் விருது, கலை இலக்கிய பெருமன்றத்தோட கதை சொல்லி விருது, தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தோட தங்கமங்கை விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே 2 புக்கு எழுதியிருக்கிறாங்க. அது கட்டுரை தொகுப்பு. இப்போ எழுதியிருக்கிறது கதை. ஆமாம், உங்களுக்கான கதை தான். முதல் தடவையாக உங்களுக்கான கதை புத்தகத்தோட வந்திருக்காங்க. இந்த கதை புத்தகத்தோட தலைப்பு இருவாச்சி சாமி. இதில் 8 கதை இல்லை, 9 கதை இருக்குது. இதை பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது இந்த புத்தகத்தில் இருக்கிற தலைப்பு இருக்கு இல்லையா, இருவாச்சி சாமி, அந்த கதையை தான் சொல்ல போகிறேன். சரி வாங்க, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். குருவும் அகிலாவும் அண்ணனும் தங்கச்சியும் எப்பவுமே துரு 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 துருன்னு ஓடி விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்பா வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறாரு. அதனால் தாத்தா பாட்டி இவங்களோட சேர்ந்து தான் குருவும் அவளோட தங்கையும் இருக்காங்க. ஒரு மாதம் விடுமுறையில் அப்பா ஊருக்கு வந்தார். அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்பா கூட ரொம்ப மகிழ்வாக பேசி விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. சனி ஞாயிறு விடுமுறை போனதே அவங்களுக்கு தெரியல. வழக்கம் போல் திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் போகிறதுக்காக கிளம்பி ஓடி அப்பாவுக்கு பக்கத்தில் நின்னாங்க. அப்பா எனக்கு உங்களோடவே இருக்கணும் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அகிலா சொன்ன உடனேயும் குரு சொன்னானா, ஏய் அப்பா இங்கே தான் இருக்க போகிறாங்க, நம்ம இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வந்து அப்புறம் அப்பா கூட விளையாடலாண்டி ஏய் என்ன டி டீன்ற நீ என்ன அப்படின்னு சொல்ல அகிலா சொன்னி, சாரி அக்கி, இனிமேல் நான் டி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்பா காலை கட்டி பிடிச்சிக்கிறாங்களாம். உடனே அப்பா ரெண்டு பேர்த்தோட கன்னத்துலேயும் மாறி மாறி முத்தம் கொடுத்து, சரி சரி நீங்கள் தினமும் ஸ்கூல் போகும்போது சாமி கும்பிட்டு போகிறீங்க தானே அப்படின்னதையும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ஓ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு வாயில் அப்படியே கையை வச்சு பொத்திக்கிட்டு ஆமாப்பா ஆமாப்பா அப்படின்னு சொன்னாங்களா. அதுதான் சரி, தினமும் கும்பிட்டு போகணும், சரி சரி போய் கும்பிடுங்க கும்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாமா. ஓடி போய் கும்பிட போகும்போது அம்மா எதிரில் வந்துட்டாங்களாமா. சரி சரி வாங்க வாங்க வேகமாக வாங்க அப்படின்னு அம்மா கூட்டிகிட்டு போய் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருநீர் எடுத்து நெத்தியில் வச்சு விட்டு சாமி கும்பிடுங்க கும்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அம்மாவை ரெண்டு பேரும் பார்த்து, சாயந்தரம் வந்து உன்னை வச்சுக்கிறேம்மா அப்படின்னு குரு சொன்ன உடனேயும் நானும் தான் நானும் தான் அப்படின்னு அகிலா சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்களாமா. அவங்க ஸ்கூல் முடிஞ்சு சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாங்களாமா. ஏம்மா ஏம்மா நீ ஏம்மா காலையில் எங்களை சாமி கும்பிட்டு சொன்ன அப்படின்னு அகிலா கோவமாக கேட்டாங்களாம். கேட்ட உடனேயும் ஒன்றும் இல்லை கண்ணு, அப்பா வருத்தப்படுவார் இல்லை அதனால தான். போங்கம்மா எனக்கு பிடிக்கவே இல்லை, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க எங்கள்கிட்ட? என்ன சொல்லியிருக்க? என்ன சொல்லியிருக்கீங்க? அறிவியல் பாடம் படிக்கும்போது டார்வின் பரிணாம கொள்கைன்னு என்னவோ சொன்னீங்களேம்மா, எனக்கு மறந்து போச்சுமா. ஆனால் உலகமெல்லாம் வந்து கடவுள் உருவாக்கலைங்கிறது மட்டும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது வந்து நீ என்ன அது குரு சொல்கிற, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே. ஏய் நீ காலையில் என்ன சொன்ன என்கிட்ட? நீ மட்டும் டீ சொல்லக்கூடாது சொன்ன, இப்போ நீ மட்டும் டா சொல்கிற. சாரி சாரி, என்ன உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீ தான் பெரிய அறிவாளியாச்சே, சொல்லு உலகம் என்னமா சொல்லுவியே. அம்மா நீங்கள் நிறைய அறிவியல் புத்தகங்கிட்ட எங்கிட்ட கொடுத்து படிக்க சொன்னீங்க இல்லையா? கடவுள் மனிதனை உருவாக்கலை, மனிதன் தான் கடவுளை உருவாக்கியிருக்கிறான். இந்த விஷயம் எல்லாம் நிறைய படித்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் படிங்க அப்படின்னு எனக்கு புக்கெல்லாம் நிறைய கொடுத்தீங்க இல்லையா? ஆனால் இப்போ போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் அறிவியலை நம்புறதா வேணாமா, குழப்பமாக இருக்குமா அப்படின்னு குரு சொன்னானா. கண்ணுங்களா, ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் எவ்வளவு ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்கிறீங்களா, அதுக்கு யார் காரணம்? அம்மா, நீங்களும் அப்பாவும் தான் காரணம், வேறு யாரு? அப்போது நம்மளை மகிழ்வாக பார்க்குற அப்பாவும் அம்மாவும் தான் நம்மளுக்கு கடவுள் இல்லையா? ஆமாம்மா, அதில் என்ன சந்தேகம் அப்படின்னா அகிலா. அப்போது அப்பாவோட திருப்திக்காக நீங்கள் ரூமுக்குள்ளே போய் மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு சின்ன தியானம் பண்ணிட்டு திருநீர் வச்சுக்கிறது அவ்வளோதான் அப்படின்னு அன்பாக சொல்லிட்டு கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்தாங்களாம். குருவும் அகிலாவும் சரி சரி, நாங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ளே போய் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களாமா. ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்களாமா அந்த அன்னைக்கு நைட்டு. இவங்களுக்கு என்ன இன்னைக்கு ரொம்ப பேசுறீங்க, படுத்து தூங்குங்க அப்படின்னு அம்மா சொன்ன உடனே தூங்கிட்டாங்களாம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நேராக ரெண்டு பேரும் பூஜை அறைக்கு போனாங்களாம். அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா சொன்னா கூட போக மாட்டாங்களே, இன்னைக்கு என்ன வேக வேகமாக போகிறாங்களே, என்ன நடக்குது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாங்களாமா. கொஞ்ச நேரம் மௌனமாக அங்கே போய் நின்றுட்டு திருநீர் எடுத்து வச்சுட்டு வந்துட்டாங்களாம். என்னடா கண்ணுங்களா இன்னைக்கு வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அம்மா கேட்டாங்களாமா. அப்பாவுக்கும் ஆச்சரியமா இருந்துச்சா, என்னடா பிடிச்சி தள்ளி விட்டா கூட போக மாட்டாங்க, இன்னைக்கு என்ன இப்படி ஆச்சே அப்படின்னு சொல்லி அப்பாவும் பார்த்துட்டு,
பரவாயில்ல கண்ணுங்களா, அப்பா சொன்னதை ரொம்ப சரியா செஞ்சிட்டீங்க.
அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக அப்பா சொன்னாராம். அம்மாவுக்கு பக்கத்தில் மெதுவாக வந்து, அம்மா எங்களை பொறுத்த வரைக்கும் இயற்கை தான் கடவுள், மரம் செடி கொடி பறவை இவை எல்லாம் தான் கடவுள், அந்த இயற்கையை தான் நாங்கள் கும்பிட்டுட்டு வந்தோம், நீங்கள் போய் எங்கள் கடவுளை பாருங்க, பாய்மா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வேன் வந்து ஆரம்பிச்சுன்னு ஓடி போய் ஏறி ஸ்கூலுக்கு போயிட்டாங்களாம். அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பூஜை அறைக்குள்ளே போய் பார்த்தாங்களாம். ஒரு மரக்கிளையில் அமர்ந்திருக்கிற இருவாச்சி பறவையோட ஓவியம் கடவுள்களோட புகைப்படங்களுக்கு நடுவில் ஒட்டி வச்சிருந்தாங்களாம். இந்த இருவாச்சி சாமியை பார்த்த உடனே அம்மாவும் கை குவிச்சு வணங்குனாங்களாம். இதோட கதை முடிஞ்சு போச்சா. திரும்பவும் அத்தை அடுத்த கதையோட வருவனா. பாய்.